Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம அழகழகான பேங்கிள் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோவை பார்க்குற மாதிரி இருந்தாலும், நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலுமே நம்மக்கிட்ட வேர்ல்டு வைடு ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குங்க. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த வளையல் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் ஏடிக்கல் அண்ட் கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரி நாலு வளையல் இருக்குங்க. ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 350 ஃப்ரீ ஷிப்பிங். நாலு வளையல் 350 மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு 20 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. சைஸ் எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன். இந்த பேங்கிள் 2.4, 8ன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நாலு வளையலாக வருது. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரி கலர் ஃபினிஷிங்கு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து டெய்லியுமே போட்டே இருக்கலாம். ரெகுலர் யூஸ் bangles தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் லைவில் கலந்துக்கிட்டு அந்த வின்னரையுமே லைவ்லேயும் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு லைவ்லேயுமே லைவ் முடிஞ்ச உடனேயுமே நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ்லாம் நோட் பண்ணுங்கள். அடுத்த லைவில் வின்னரை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவிலையுமே உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி வைங்க. உங்களோட பெஸ்ட்டு கமெண்ட் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். எங்களை திட்டி கூட நீங்கள் சொல்லலாம். அதெல்லாமே நாங்கள் சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுவோம். எங்களோட குறைகளையும் எங்களுக்கு சுட்டி காட்டுங்க. அப்போ தான் நாங்களும் அதை சரி பண்ணிக்க முயற்சி செய்வோம். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வைங்க. இந்த வீடியோவில் வர பேங்கிள்ஸை ஒன்று கிவ் அவே கிஃப்டாக நம்ம கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கிவ் அவே கிஃப்ட் எல்லாமே ஆகஸ்ட் 15 வரைக்கும் நம்ம ரன் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணி வைங்க. இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட்டை நீங்களே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரி ஹார்ட்டின் டிசைன் நடுவில் வந்திருக்குங்க. எல்லாமே இனாமல் கோட்டிங்கு, க்ரீன் கலர் இனாமல் வச்சுருக்காங்க. பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்க அழகான பேங்கிள். 2.6 and 2.10 ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் வந்து 350. இந்த வீடியோவில் காட்டுற எல்லாமே 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். அழகான வளையல் இது. 2.4 and 6 ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் தான். இதுக்கு முன்னாடி இந்த வளையல் எல்லாமே 450 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ கிளியரன்ஸ் சேலாக இருக்கிறதுனால வெறும் 350 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். இதுவுமே நல்லா ரியல் கோல்டு மாதிரி இருக்கு பாருங்க. டிசைன்ஸு, கலர் எல்லாமே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். 2.4 சைஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எனி டைம் உங்களோட ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாத்துக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவோம். ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, வெயிட் வெயிட்னு சொல்கிறாங்க, பட் எதுக்குமே ரிப்ளை வரலன்னு. அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க. ஏன்னா உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவோம். ரெண்டு பேர் வந்து என்கொயரிக்கே இருக்காங்க. நீங்கள் கேட்குற எல்லா கொஸ்டின்ஸ், கால்ஸ் கூட வந்து மோஸ்ட்லி யாருமே அட்டென்ட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் கால்ஸுமே அட்டென்ட் பண்ணி உங்களுக்கு உடனுக்குடன் உங்களோட எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நாங்கள் கிளியர் பண்ணுறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேங்கிள், 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 2.4, 6, 8ன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. நடுவில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்த மாதிரி இருக்குது. நல்லா ஒரு வளையல் போட்டாலுமே அழகாக இருக்கும். நடுவில் பேங்கிள்ஸ், சன்னமான பேங்கிள்ஸ் போட்டு கோடு கட்டின மாதிரி போட்டாலுமே இந்த வளையல் அவ்வளோ அழகாக இருக்கும். 350 ஃப்ரீ ஷிப்பிங், ஃபார்மிங் லுக்கில் வர பேங்கிள்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி, கோல்டில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க. அழகான வளையல், கெம்பு ஸ்டோன் நடுவில் வச்சுருக்காங்க. 2.4, 10ன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் இல்லாமல் ஐம்பொன் ப்ராடக்ட், ஏடி ப்ராடக்ட், மேட் ஃபினிஷ்னு எல்லாமே இருக்குது. சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் கூட நீங்கள் கொரியர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் பல்காக எடுத்தீங்க அப்படின்னா 10% வரைக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குறதுமே கோல்டு டிசைனில் வர அழகான பேங்கிள் தான். 350ங்கிறது ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஷிப்பிங் காஸ்ட் கூட ஃப்ரீ தான், ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.